முந்தானத்துக்கு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு இடத்துல பேசும்பொழுது, நாங்க ரொம்ப கஷ்டமான காலகட்டத்திலையும் மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கோம், அது மட்டும் இல்லாம ஆறாயிரம் ரூபாய் இப்போ நிவாரண நிதியா சார், நிதி பற்றாக்குறை இருக்குங்கிறார் சார்.
கஷ்டம் யாரால வந்தது? எப்படி நிதி பற்றாக்குறை வந்தது? எடப்பாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா குத்தப்ப நிதி பற்றாக்குறை இல்லையோ? அப்போ
ஆறாயிரம் ரூபாய் நாங்க தான் கொடுக்குறோம், ஆயிரம் ரூபாய் நாங்க தான் கொடுக்குறோம். மத்திய அரசாங்கம் என்ன
எந்த ஆறாயிரம் ரூபா? ஆறாயிரம் ரூபா நாங்க கொடுக்குறோம். ஏ இது நல்லா இருக்கு.
மத்திய அரசாங்கம் என்னதான் பண்ணுதுன்னு கேக்குறேன்.
ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா நாங்க கொடுத்துருக்குறோம், அதுல இருந்து எடுத்து நீ ஆறாயிரம் ரூபா கொடுக்குற, இது நல்லா இருக்குதே. ஸ்டாலின் சந்தைக்கு போகணும், ஆத்தாவையும் காசு கொடு. அவரு உஜ்வாலா எரிவாயு மாற்று முறை மின்சாரம், மாற்று முறை எரிவாயு இம்போர்ட்டை குறைச்சிருக்கிறோம். ஸ்டாலின் சந்தைக்கு போகணும், நீ வந்துட்ட பார், ஆத்தாவையும் காசு கொடு.
ஆத்தாவையும் சார், ஏன்னா அதிகமா அதிகபட்சமான நிதி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நான் கட்டுற டாக்ஸுக்கு
நீங்க இந்த
நீ குறைந்தபட்சமான நிதியில் என்ன கீச்ச சொல்.
இப்போ வரை டெவலப்மெண்டே இல்லாம ஏன் வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
நீ யார் சொன்னா? ஓ நினைச்சிட்டு இருக்கியா நீ?
இல்ல யோகி
கண்ணா செல்லம், உங்க உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் நேரடியா சவால் விடுறேன். உத்தரப்பிரதேசத்துல இருக்க எந்த சிட்டி வேணா, லக்னோ இல்ல எந்த சிட்டி வேணா வா, இந்த மாதிரி கேவலமா சென்னையில இருக்கிற மாதிரி ஒரு ரோடு அங்க இருக்கிற ஒரு சிட்டில நீ காட்டுற. எங்க வந்து இன்னும் கதை விட்டு இருக்க வரல வளர்ச்சி வளர்ச்சின்னு. உத்தரப்பிரதேசல எங்கேயோ போயிடுச்சு. உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசினா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். நீ வேற ஏதாவது பேசிடு, என்கிட்ட உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசாத.
இல்ல அப்புறம் எதுக்கு இல்ல சரி,
சிங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அங்க யோகிஜி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
முந்தானத்துக்கு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு இடத்துல பேசும்போது, நாங்க ரொம்ப க கஷ்டமான காலகட்டத்திலையும் மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கோம், அது மட்டும் இல்லாம ஆறாயிரம் ரூபாய் இப்போ நிவாரண நிதியா கொடுத்தோம் சார்.
கஷ்டம் யாரால வந்தது?
நிதி பற்றாக்குறை இருக்குங்கிறார் சார்.
எப்படி நிதி பற்றாக்குறை வந்தது? எடப்பாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா குத்தப்ப நிதி பற்றாக்குறை பற்றாக்குறை இல்லையோ? அப்போ இப்போ ரெண்டு வருஷத்துல இவங்க சாப்பிட்டு நிதி பற்றாக்குறை வந்துச்சா?
இல்ல சார், இப்போ வந்து பேரிடர் வந்திருக்கு சென்னை மற்றும் தென் மாநிலம் தென் மாவட்டம்
பேரிடர்ல நீங்க என்ன லாஸ் பண்ணீங்க?
சார். தமிழக எடுத்து
உங்கள்ட்ட இருந்து பத்து பைசா கூட வரல மக்களுக்கு. உங்ககிட்ட இருந்து பத்து பைசா கூட வரலப்பா. பேரிடர் வந்தது, பேரிடர்ல நாங்க அனுபவிச்சோம், மக்கள் நாங்க அனுபவிச்சோம். வயசானவங்க, பச்சை குழந்தைங்க எல்லாரும் வேளச்சேரிலையும் முடிச்சூர்லேயும் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் தண்ணி வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி வந்து எல்லா சித்திரவதை அனுபவிச்சாங்க. மத்திய தேசிய பேரிடர் மீட்பு படை வந்து மீட்டுச்சு, எல்லாம் கரெக்டு. மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கொடுத்தது, அதில் நீங்கள் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறீங்க, இன்னும் முழுசாக வந்து சேரல. உங்களுக்கு என்ன லாஸு?
இல்ல அவர் என்ன கேக்குறாருன்னா
நீங்கள்லாம் ஜாலியாக தானே இருக்கீங்க. போய் ஷூட்டிங் ஸ்பாட் பார்க்குறீங்க, மாரி செல்வராஜை கூப்பிட்டு போயிட்டு டெல்லியில் போய் இந்தி கூட்டணியில் போய் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வரீங்க.
அட்டன் பண்ணிட்டு வந்தாங்கல்ல, அதை கூட ஹிந்தி கத்துன்னு வாப்பான்ட்டாங்க.
சார் அவர் என்ன கேக்குறாருன்னா, நாங்க இவ்வளவு கொடுக்குறோம்.
அந்த அசிங்கம் கூட பார்க்காத அப்படியே வந்துட்டாருப்பா.
அவர் என்ன கேக்குறாருன்னா சார், நாங்க இவ்வளவு
நீங்கள் ஜாலியாக தானே இருக்கீங்க, நாங்கள் தானே கஷ்டப்படுறோம், மக்கள் தானே கஷ்டப்படுறோம்.
இல்ல சார், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அது தவிர இப்போ பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடு,
எந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க?
குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடு.
எல்லா குடும்ப தலைவிக்கும் கொடுக்கலைங்க. அது இப்போ நான் அந்த வீடியோ எடுத்து போடுங்கடான்னா நம்ம பசங்க கொடுக்க மாட்றானுங்க.
இல்ல, விட்டு போனவங்களுக்கு எல்லாம் அப்ளிகேஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நான் போகிறேங்க கடலூரில், கட்சி மீட்டிங் கிடையாது, காமனாக மக்கள் இருக்கிற மீட்டிங். நானே நானே தெரிஞ்சுக்கிறது தான் கேட்டேன். ஃபுல்லாக லேடிஸு. எவ்வளோ பேருக்குமா ஆயிரம் ரூபா வந்திருக்குன்னு கேட்குறேன். முப்பது சதவீதம் பேர் கூட கை தூக்கலை. வரலன்னா எழுபது சதவீதம் பேர் கை தூக்குறாங்க. அட ஆமாப்பா,
ஆறாயிரம் ரூபாய் நாங்க தான் கொடுக்குறோம், ஆயிரம் ரூபாய் நாங்க தான் கொடுக்குறோம். மத்திய அரசாங்கம் என்ன
எந்த ஆறாயிரம் ரூபா? ஆறாயிரம் ரூபா நாங்கள் கொடுக்குறோம். ஏ இது நல்லா இருக்கு.
மத்திய அரசாங்கம் என்னதான் பண்ணுதுன்னு கேக்குறாரு
ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா நாங்கள் கொடுத்துருக்குறோம், அதுலேருந்து எடுத்து நீ ஆறாயிரம் ரூபா கொடுக்குற, இது நல்லா இருக்குதே.
சார். எஸ்டிஆர்எஃப் அப்படிங்கிறது ப்ராபப்ளி நமக்கு வர வேண்டிய நிதி தானே சார்,
வர வேண்டியதுன்னா புரியல. வர வேண்டியது வர வேண்டியதுன்னா எப்படி?
தமிழகத்திற்கு வர வேண்டிய நிதி தானே கொடுத்து சார், பகிர்ந்து கொடுக்க வேண்டிய நிதி தானே கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க சார்.
எந்த விதத்தில் வர வேண்டிய நிதி? எந்த விதத்துல வர வேண்டிய நிதி?
பேரிடருக்காக தமிழகத்துல மக்களை மீட்கிறதுக்காக, பேரிடர் நேரத்துல
எதுக்காக? பேரிடருக்காக. எதுக்காக?
பேரிடருக்காக.
பேரிடருக்காக தானே. பேரிடருக்காக வர வேண்டிய நிதி தானே. பேரிடருக்காக தானே வந்திருக்குது. அந்த காசு எடுத்து தானே நீங்கள் எனக்கு இப்போ ஆறாயிரம் ரூபா கொடுக்குறீங்க. சே சார் நோ.
ஆமா சார், தமிழக மக்களின் வரிப்பணம் அப்படிங்கிறாங்க சார்.
அப்புறம் என்ன, எங்க காசு தானே? தமிழக மக்களுடைய வரி பணம் தான். யார் இல்லைன்னா நாங்கள் கொடுக்குறோம்ல. நீங்கள் வாங்குனீங்களே ஐம்பது சதவீதம், அது என்னாச்சு? அது மட்டும் ஒன் வேவாவே போயிட்டு இருக்கேப்பா, எனக்கு புரியலையே.
சார் அதுலதான் இப்ப சொல்றாங்க.
எப்பா திருச்சி வர்றாரா பிரதமர்?
ஆமா சார்,
சொல்றாரா பயிர் பாதுகாப்பு திட்டம், விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபா, ஜல்ஜீவன் திட்டம், ரயில்வே திட்டங்கள், எந்தெந்த ரை ட்ரை ரயில் நிலையங்களை புனரமைச்சிருக்கோம், என்னென்ன புதுசாக ட்ராக் கொண்டு வர போகிறோம், எந்தெந்த ரோடு புதுசாக போடுறோம், இந்த பத்தம் இருபதாயிரம் கோடியில் என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், இவ்வளோ சொன்னாரா? ஸ்டாலின் என்ன சொன்னார் பத்தியா? காசு விடு, காசு கொடு, காசு கொடு, காசு கொடு. ஒரு ஏதோ உங்களுடைய திட்டம் இல்லைங்க, நாங்களும் தமிழக அரசாங்கத்தில் இதை பண்ணுறோம். சொல்ல முடிஞ்சுதா? சொல்ல முடிஞ்சுதா?
இப்ப அவர் சொல்லி காட்ட வேணாம்
சொல்லி காட்டுறதெல்லாம் என்ன சொல்லி காட்டுறது? சொ சொல்றதுக்கு ஏதாவது இருந்தால் தானே நீ சொல்லி காட்டுவ.
சார். பெண்
இருப்பா மொத்தமா அவர் சேர சோழ பாண்டிய நாயக்க மன்னர்கள். இவர் சந்தைக்கு போனால் ஆத்தாவையும் காசு கொடு. அவரு தமிழ் குடும்பங்கள், தமிழ் கலாச்சாரம், தமிழ் செழுமை. இவர் யார்? ஸ்டாலின். சந்தைக்கு போனால் ஆத்தாவையும் காசு கொடு. அவரு பயிர் பாதுகாப்பு திட்டம், மண்வள அட்டை, விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய். ஸ்டாலின் சந்தைக்கு போகணும் ஆத்தாவையும் காசு கொடு. அவரு உஜ்வாலா எரிவாயு, மாற்று முறை மின்சாரம், மாற்று முறை எரிவாயு, இது இம்போர்ட்டை குறைச்சிருக்கிறோம். ஸ்டாலின் சந்தைக்கு போகணும், நீ வந்துட்ட பார், ஆத்தாவையும் காசு கொடு.
ஆத்தாவையும் சார் காசு கொடுத்தா தானே சார் அவங்களால பண்ண முடியும்.
பிரதமர் இவ்வளோ விஷயம் இரு இரு செல்லம் வரேன் வரேன் இரு.
இல்ல சார், இப்ப பாத்தீங்கன்னா தமிழக பட்ஜெட்ல
பிரதமர் இவ்வளோ விஷயம் பேசுறாரு, ஏன்னா அவர் செஞ்சிருக்கிறாரு. உங்களால ஒரு விஷயம் பேச முடியல. உங்களுக்கு தேவை காசி காசி காசி. தமிழக மக்களுடைய வரி பணத்தை தமிழக மக்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாயில போறதெல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
அந்த டைரக்ட்
புரியுதா? ஏற்கனவே கொடுத்தோம்ல, ஏற்கனவே கொடுத்தோம்ல. nirmalasitharaman அதான் கேட்குறாங்க, ஏற்கனவே கொடுத்தோம்ல, அதுல என்ன பண்ணீங்க? நீ சொல்றல்ல ஆயிரம் ரூபாய் மகளிருக்குன்னு, அது யார் பணம் தெரியுமா?
சார், அது எஸ்சி எஸ்டி சப்ளான்ல இருந்து அப்புறம் டைவர்ட் பண்ணி விட்டுருக்காங்க.
அது யார் கொடுக்குறா?
அது மத்திய அரசாங்கம் தான் கொடுக்குது. இந்த இது திரும்பி இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு
கொடுக்குதா? அப்புறம் இப்ப என்னன்னாப்பா, அது அது மட்டும் அந்த டப்பா மட்டும் ஓப்பன் ஆகாம இருக்கேப்பா. நான் கட்டுற ஒரு ரூபாயில ஐம்பது காசு நேரா ஸ்டாலினுக்கு போகுது இல்ல மற்ற தமிழக அரசாங்கத்துக்கு. அது என்னாச்சு?
சார், நீங்க இன்டைரக்ட் டாக்ஸ் மட்டும் தான் பேசுறீங்க. டைரக்ட் டாக்ஸ் ரெவல்யூஷன்ல தமிழகத்திற்கு
இன்டைரக்ட் டாக்ஸை பத்தி டைரக்டா தானே பேசுறேன், அதுக்கு டைரக்டா பதில் வாங்கி கொடு.
இல்ல சார், டைரக்ட் டாக்ஸ் ரெவல்யூஷன்ல தமிழகத்திற்கு இருபத்தொன்பது இருபத்தொன்பது ரூபாய் தான் திரும்பி வருது அப்படிங்கிறாங்க.
இது என்னது?
அதாவது டைரக்ட் டைரக்ட் டாக்ஸ் ரெவல்யூஷன் இருக்குல்ல சார், கடந்த முறை பாத்தீங்கன்னா
எந்த டாக்ஸ் சொல்ற? ஜிஎஸ்டி சொல்றேன், அதுல சொல்றேன், எதை சொல்றேன்?
டைரக்ட் டாக்ஸ், அதாவது இன்கம் டாக்ஸ் இதெல்லாம் டைரக்டா கட்டுவோம் இல்லையா சார், அதுல அந்த டாக்ஸ் டெவல்யூஷன்ல ஒரு ரூபாய் தமிழக மக்கள் கட்டினா திரும்பி இருபத்தி ஒன்பது பைசா தான் வருது அப்படிங்கிறாங்க.
அதான் என்னது? ஆறு புள்ளி இருபத்தி நாலு லட்சம் கோடி தமிழகத்திலிருந்து கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஏழு லட்சம் கோடி திருப்ப தரப்பட்டது.
திரும்பி வந்திருக்கு. அதுல கிராண்ட் இன் எய்ட் அடக்கம், அது தவிர கொரோனா காலகட்டத்துல அந்த சேர்த்து வச்சு கொடுத்த நிதி அடக்கம், அதெல்லாம் அடக்கம். ஆனா டைரக்ட் டாக்ஸ்ல அந்த ஒரு சப்டிவிஷன் கீழே கம்மியா வந்திருக்கு.
அதுதான் கண்ணா நானும் கேட்குறேன். நான் இன்கம் டேக்ஸ், நான் ஒரு அட்வொகேட்டா எனக்கு வர வருமானத்துல நான் இன்கம் டேக்ஸ் கட்டுறேன், சரியா? சரியா?
ஆமா சார்,
சரி. நான் கண்ணால பாக்குற எல்லாமே நான் கட்டுற டேக்ஸ்ல மத்திய அரசாங்கம் எனக்கு கொடுத்துருக்குது. நான் நேஷனல் ஹைவேஸ்ல உளுந்தூர்பேட்டைக்கு போறேன், அந்த ரோடை போட்டு கொடுத்தது வாஜ்பாய், புரியுதா? அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தது நரேந்திர modi, புரியுதா? மத்திய அரசாங்கம். நான் எங்கள் சொந்த ஊருக்கு போகிறேன், நான் பிறந்த ஊர் புகப்பட்டிக்கு போகிறேன், இப்போ ராஜாங்குளத்துக்கு போகிறேன். அங்கெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஜல்லி ஒன்றரை ஜல்லி பார்த்துருக்கியா? மண்ணில் ஒன்றரை ஜல்லி குத்திட்டு இருக்கும். காரில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாங்க திரும்பி காரில் ரெண்டு டயரை மாற்றணும். டயர் வண்டி டயரே தாங்காது. கட்ட இது மாட்டு வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுவே தாங்காது. நாங்கள் கிராமத்தில் என்ன பேசிப்போனால், இந்த ரோடை நீ போடாமல் இருந்தால் கூட மண்ணு ரோடு இருக்கும் பார்த்தியா, அதில் நாங்கள் ஜாலியாக மாட்டு வண்டியை விட்டு போயிடுவோமே. இப்போ இது மாதிரி நீ ஒன்றரை ஜல்லியை போட்டு குத்திட்டு நிற்கிதேன்னு பேசுவோம். இன்றைக்கி நீ வா, கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறேன். எல்லா கிராமத்துலேயும் நல்லா கேக்கு மாதிரி, எப்படி
கேக் மாதிரி.
கேக்கு மாதிரி நல்ல ரோடு, தரமான ரோடு. நீ போய் அந்த த ஒரு ரோடு தரமாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, ஏன் நீ என்ன எழுதி வச்சுக்கோ, நேராக ரோடோட எண்டுக்கு போ, ஒரு போர்டு இருக்கும், பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம். நான் அந்த கிராமத்துக்கு போகிறேன், பிறந்த ஊருக்கு போகிறேன், அந்த ரோடு நரேந்திர modi தான் போட்டு கொடுத்துருக்காரு. போனால் பிரதான் மந்திரி ஆவாஸ் ஆவாஸ் யோஜனா வீடு கட்டி கொடுக்குறது நரேந்திர modi தான் கொடுக்குறாரு. அந்த வீட்டுக்கு குழாய் மூலமாக குடிநீர் நரேந்திர modi தான் கொடுக்குறாரு. ஊருக்கு டேங்க்கு நரேந்திர modi தான் கட்டி கொடுத்தாரு. இந்த பக்கம் பார்த்தா ஸ்கூல் பில்டிங்கு சொன்னோன்னா, ஸ்கீம் பேரெல்லாம் சொன்னோன்னா நரேந்திர modi தான் கட்டி கொடுக்குறாரு. நான் கட்டுற டாக்ஸுக்கு
ஏன்னா சார், ஏன்னா அதிகமா அதிகபட்சமான நிதி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இந்த
நீ குறைந்தபட்சமான நிதியில் என்ன கீச்ச சொல், உன் கச்ச உன் கண்டென்ட்டுக்கே வரவா.
பெண்களுக்கு இப்போ இலவசமா பேருந்து
இருப்பா, ஒரு ரூபா நான் கட்டுறேன், நீ குறைந்தபட்சம்லாம் சொல்ல ஒரு ரூபா நான் கட்டுறேன்னா ஐம்பது காசு நான் உனக்கு தான் போடுறேன் ஸ்டேட் ஜிஎஸ்டி. அந்த மிச்சம் இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐம்பது காசு இருக்கு பத்தியா, அதை நாற்பத்தோரு சதவீதம் ஒன்றை கொடுத்துட்டாங்க. நிர்மலா மேடம் வந்து சொல்லிட்டாங்க எங்களுக்கு. இப்போ நாங்கள் வாங்கின ஐம்பது சதவீதத்துலேயும் நாற்பத்தொரு சதவீதம் தான் தமிழ்நாட்டுக்கு தாங்க கொடுத்துருக்கோன்ட்டாங்க. என்ன பண்ணுறாங்க? நீ சொல்கிறது எல்லாமே கையில் காசு கொடுக்குறது தான்.
சார், உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டுமே முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு மேல நீங்க வந்து நூறு ரூபாய்.
நான் என்ன சொல்கிறேன்ப்பா, தமிழகத்தினுடைய ஒரு வருஷம் ஜிஎஸ்டி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி. சரியா? சரியா?
ஓ ஆமா சார்,
இப்போ நரேந்திர மோடி ஒரு தடவை ஒரு சிட்டிங்ல இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டங்களை கொடுத்துட்டு போயிருக்காருப்பான்றேன். போன தடவை வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா கொடுத்தா இருப்பாங்கிறேன். நீ உத்தரப்பிரதேசம் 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 நீ ஒன்றை பார்க்க மாட்டியா? உத்தரப்பிரதேசத்தோட மக்கள் தொகை என்னன்னு தெரியுமா உனக்கு? சொல்லு.
இருபத்தஞ்சு கோடி இப்போ.
இருபத்தெட்டு கோடி. இப்போ எத்தனை எம்பி தொகுதி,
எண்பது எம்பி தொகுதி.
எவ்வளோ ஷேரு மக்கள் எவ்வளோ அங்க? நூத்தி முப்பத்தி எட்டு கோடி பேர் மக்கள்ல எவ்வளோ பேர் அங்க இருக்காங்க?
அதான் சார் என்ன கேக்குறாங்கன்னா, இது வரைக்குமே நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வர்றது வரைக்குமே ஒட்டுமொத்தமான டாக்ஸ் ரெவல்யூஷன்ல பத்தொன்பது சதவீதம் உத்தரப்பிரதேசம் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தது.
அப்புறம்
இப்போ வரை டெவலப்மெண்டே இல்லாம ஏன் வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
நீ யார் சொன்னா? ஓ நினைச்சிட்டு இருக்கியா நீ?
இல்ல யோகி
கண்ணா செல்லம், உங்க உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் வந்து நான் இது நேரடியா சவால் விடுறேன். கார்ல வர சொல்லு. மெட்ராஸ்ல அழுங்காம குலுங்காம ஷேக் ஆகாம நீ போயிட்டுன்னா பேரை மாத்தி வச்சுக்க முடியும். கரெக்டா? உங்க ஸ்டுடியோவுக்கு வர முடியுதா?
இல்ல சார், அது குண்டு குழியுமா தான் குண்டு குழியுமா தான் இருக்கு.
சிந்து பாத்து மாதிரி இருக்குது. குண்டி ஏறி ஈறி ஒரு பேஷண்ட்டு கீஷண்ட்டு ப்ரெக்னென்ட் ஆனவங்கலாம் ஒரு காரில் போகவே முடியல. கரெக்டா?
ஆமா சார்.
சிட்டி மாதிரியா இருக்குது இது, சிட்டி மாதிரியா இருக்குது. நீ வா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்க எந்த சிட்டி வேணா, லக்னோ இல்லை எந்த சிட்டி வேணா வா, இந்த மாதிரி கேவலமா சென்னையில் இருக்கிற மாதிரி ஒரு ரோடு அங்க இருக்கிற ஒரு சிட்டில நீ காட்டுற. எங்க வந்து இன்னும் கதை விட்டுருக்க வரல வளர்ச்சி வளர்ச்சின்னு? உத்தரப்பிரதேசல எங்கேயோ போயிடுச்சு. உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசினா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். நீ வேற ஏதாவது பேசிடு, என்கிட்ட உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசாத.
இல்ல அப்புறம் எதுக்கு இல்ல சரி,
சிங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அங்க யோகிஜி.
அப்புறம் எதற்காக பதினாறு சதவீதம் இல்ல
என்ன அப்புறம் எதுக்காக நோதுக்காக இருப்பா. அங்க இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லாமே பக்காவா பண்ணிட்டு இருக்காரு. இங்க மாதிரிலாம் நீங்க உங்களை மாதிரி ஊரை ஏமாத்தல. அங்கெல்லாம் ஊழல் கிடையாது, டிரான்ஸ்பரன்சி. ஒரு இண்டஸ்ட்ரி வருதுன்னா டைரக்டா அப்படியே லட்டு மாதிரி இங்க இங்கே லஞ்சம் கிடையாது, அங்கே லஞ்சம் கிடையாது, இங்கே நாற்பது பர்சன்டேஜ் அங்கே பத்து பர்சன்டேஜ் ஒன்றும் கிடையாது. இப்போ உத்தரப்பிரதேசக்காரங்க மெட்ராஸில் வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே பீகார் அந்த பக்கம் தான். யூபிக்காரங்க யாரும் வேலைக்கு வர்றதில்லை, எல்லாத்துக்கும் அங்கேயே வேலை கிடைச்சிட்டு இருக்கு. எங்கேருந்து எங்கே கொண்டு வந்துருக்காரு தெரியுமா யோகிஜி?
இல்ல இப்பவும் பதினாறு சதவீதம் ஆஃப் the total tax அவங்களுக்கு போயிட்டு இருக்கு.
ஐயே,
அதை தவிர பீகார் நீங்க சொல்றீங்க இல்லையா, பீகாரினுடைய
நான் சொல்றத புரிஞ்சுக்கோப்பா. நான் கட்டின டாக்ஸை விட, தமிழ்நாடு கட்டின டாக்ஸை விட எங்களுக்கு அதிகமாக வந்திருக்கா இல்லையா?
ஓவராலா பார்த்தா வந்திருக்கு.
நீ ஏன் யூபியை பார்த்து வயிறு எறிகிற? அசிங்கமா இல்லை உனக்கு? அசிங்கமா இருக்கா இல்லையா? நீ இருப்பா. நாம ஆறு புள்ளி இருபத்தி நாலு லட்சம் கோடி கட்டினா ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஏழு லட்சம் கோடி நமக்கு திரும்ப வருது. ஒரு எட்டு வழிச்சாலையா டெல்லி டு மீரட்டா, அடுத்து செ சென்னை டு சேலம் போடுறாங்க. சாங்ஷன் ஆச்சா? இப்போ ராமேஸ்வரத்தில் நீ கேட்டால் அந்த இதை பிரிட்ஜை மாற்றி கொடுக்குறாங்க. இவ வந்தே பாரத் ட்ரெயின் இத்தனை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க, நீ கேட்டால் கொடுத்தாங்க. தமிழ் மேலே இருக்க அக்கறை, தமிழ் மக்கள் மேலே இருக்க அக்கறை. இன்னைக்கு வந்து ஒரு நமக்கு நான் நம்ம தென் மாவட்டங்களில் ஒரு பேரிடர், உடனே முப்படைகள் இறங்கி ஓடி வருது.
பண்ணுதா பண்ணலையாப்பா?
பண்ணுது சார்.
அப்புறம் இவ்வளோ ஆ அப்போ ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் கடமை கிடையாதா?
அது கடமை தானே சார், கடமை தானே சார்.
அந்த கடமையை பற்றி பேசவே மாட்டேறியாப்பா. நான் இப்போ வரையும் அந்த ஐம்பது சதவீத டேக்ஸ் அவங்க வாங்குனது என்ன பாச்சுன்னா அது இன்னும் டப்பாக்குள்ளே தான் இருக்குது. அந்த டப்பாவை நீ ஓப்பனே பண்ணல.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பெண்களுக்கு இலவசமா பேருந்து விட்டுருக்கோம்.
நாங்கள் பண்ணால் கடமை இருப்ப, நாங்கள் பண்ணால் கடமை.
அவர்களுக்கும் கடமை தான் சார்.
ஏன் அப்புறம் அதை மட்டும் என்னமோ தூக்கி குத்த மாதிரி பேசுனீங்க.
பெண்களுக்கு இலவசம் பேருந்து விட்டுருக்காங்க.
இவர் பொன்முடி ஓசி ஓசிங்கிறாரு.
அதான் சார், பெண்களுக்கு இலவசமா பேருந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது
பெண்களுக்கு இலவசமாக பேருந்து உள்ளக்கண்ணா, பேருந்துல பெண்களுக்கு இலவசம்னு சொல்லியிருக்காங்க.
இலவசமா டிக்கெட் அப்படிதான் சார். அதான் சார், பெண்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துருக்காங்க, அதாவது இலவச பஸ் பயணம் அப்படி சொல்லிக்கலாமா சார்? அதை தவிர நான் முதல்வன் ஸ்கீம் கீழே நான்
ஆ நான் முதல்வன். ம் யாரு யார் முதல்வர்னே தெரில. இதில் நான் முதல்வர் ஸ்கீம் வேறு. இந்த மாதிரி ஸ்கீம்லாம் வைக்காதீங்க, கன்ஃபியூஸ் ஆகிடும். ஏற்கனவே எல்லாரும் அந்த கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க. ஆ
சார் எல்லாத்தையுமே இப்படி நம்ம காமெடி பண்ணா எப்படி சார்?
காமெடி எப்பா நீ என்னப்பா நீ ஆதித்யா சேனலில் வச்சிடுற, அப்புறம் சிரிக்கக்கூடாது, காமெடி பண்ணக்கூடாது. அது சீரியஸாக ஏதாவது நியூஸ் சேனல் வை நான் பேசுகிறேன். நீ பண்ணுறது காமெடியாக கேள்வி கேட்டால் நான் என்ன பண்ணுறது?
சார் அப்ப அந்த ஐம்பது சதவீதத்துல ஸ்டேட் கவர்மெண்ட் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்ல வரீங்க.
அது இன்னுமா உனக்கு புரியல? ஏதாவது பண்ணா இருந்தால் நீ சொல்லுப்பாங்கிற. புரியுதா புரியலையா உனக்கு? புரியுதா புரியலையாப்பா? உனக்கு சிம்பிளாக புரிய வைக்கிறேன். நீ சொல்கிறல இந்த ஆயிரம் ரூபா ஸ்கீமு, சாரி இந்த பெண்களுக்கு இலவசமாக பயண டிக்கெட்டு, அதெல்லாம் வந்து ஃபண்ட் அலாட் பண்ணி பண்ணுற ஸ்கீம் கிடையாது. புரியுதா?
ஆ ஃபண்ட் ஆல் பண்ணி பண்ற ஸ்கீம்
வர்ற ஃபண்டை சாக்ரிஃபைஸ் பண்ணுற ஸ்கீம். கரெக்டா? ஏற்கனவே டிரான்ஸ்போர்ட்டு அகல பாதாளத்தில் ஓடிட்டு இருக்குது.
நஷ்டத்துல போயிட்டு இருக்கு.
சரியா? மொத்தத்தில் கொண்டு போய் இறக்கி அகல பாதாளத்தில் விட்டுட்டு அதில் பத்து சன் ஸ்பைஸ் ஸ்பைஸ் ஜெட் மாதிரி பத்து ப்ரைவேட் பஸ் வரும். சன் குரூப்பில் ஒரு ஆயிரம், ரெட் ஜெயின்ட்லேருந்து ஒரு ஆயிரம், மா மாப்பிள்ளை கம்பெனிலேருந்து ஒரு ரெண்டாயிரம், அங்கே இங்கேன்னு வரும். அதெல்லாம் உங்கள் பிளான்லாம் எங்களுக்கு தெரியும். ஒன்று. ரெண்டாவது, பெண்கள் எவ்வளோ வேதனைப்படுறாங்கன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு? நீ பஸ்ஸில் போறியா இல்லையா?
என்ன வேதனைன்னு சொன்னா தெரிஞ்சுக்கலாம்.
என்ன வேதனைன்னா, ஒவ்வொருத்தரும் பஸ்ஸை விட்டு இறக்குற ஒரு ஒரு பெண்ணுக்கிட்டையும் மைக்கு தூக்கிட்டு போய் கேளு, நானாடா உங்களுக்கு ஃப்ரீ கேட்டோம், ஏன் எங்களை அவமானப்படுத்துறீங்கன்னு கேட்குறாங்க. அந்த ஊழியர்கள் ட்ரீட் பண்ணுறது, போக்குவரத்து துறை ஊழியர்கள், நடத்துனர்கள், டிரைவர்ஸுங்க அவங்கள ட்ரீட் பண்ணுறது, இது வந்து பஸ் பாஸில் சின் நீங்கள்லாம் பஸ் பாஸில் போயிருக்கீங்களா? பஸ்ஸில் நீங்கள் போயிருக்கீங்களா? நம்மெல்லாம் பஸ் பாஸில் நான் போயிருக்கேன்.
நானும் போயிருக்கேன்.
நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க?
மந்த்லி பாஸ் இருக்கும். மாசம் ஆயிரம் ரூபாய் பாஸ்ன்னு ஒண்ணு இருந்துச்சு.
மந்த்லி பாஸ் இருக்கும். நம்ம பஸ்ட்டு பஸ் ஏற நிற்கும் போது வேணும்னே போய் தள்ளி நிப்பாடுவாங்க தெரியுங்களா? ஸ்கூல் இருக்கிற அந்த ஸ்டாப்பில் மட்டும் ஓடி போய் தான் நாங்கள்லாம் ஏறுவோம்.
ஆமா, க்ரௌட் ஆகும்.
சீட்டில் நாங்கள்லாம் உட்கார முடியாது தெரியுமா உனக்கு? அந்த வழியில என்னன்னு உனக்கு தெரியுமா? நீ பார்த்துருக்கே மாட்டோம், உங்கள் ஜென்ரேஷனுக்கே அதெல்லாம் தெரியாது. ஃப்ரீயாக நீ கொடுத்துட்டு என்னுடைய சுயமரியாதையை எடுக்கிற பற்றியா, அதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. இந்த வழியை நான்லாம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது பஸ் பாஸில் போகும்போது நான் அனுபவித்த வழியை தான் இன்றைக்கி பெண்கள் ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
இது ஒரு முன்னேற்றமான திட்டம் தயவு செஞ்சு சொல்லாத. நாங்கள் யாரும் ஓஸ்டில் போகணும்லாம் உன்கிட்ட கேட்கல.
இதுதான் மிகப்பெரிய சாதனையா அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க சார்.
என் ரத்தத்தையும் என் ரத்தத்தையும் என் வேர்வையும் நீ உறிஞ்சிக்கிட்டு எனக்கு அந்த பத்து ரூபா பஸ் டிக்கெட்டு ஃப்ரீயாக கொடுத்தான்லாம் சொல்லிட்டு இருக்காது. இதுதான் மக்கள் யோசிக்கிறது. இதைத்தான் ஒவ்வொரு நாளும் பெண்கள் அங்கே போய் அவமானப்படுறாங்க. புரியுதா? இலவசமாக கொடுக்கறது அப்படிங்கிறது சுயமரியாதையை புடுங்கிறது.
இல்ல, நீங்க பெண்களுக்கு இலவசமே இல்ல, இதெல்லாம் வந்து சுயமரியாதை கொடுங்கிறது சொல்றீங்க. இப்போ ஒரு ஹாஸ்டல் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து திறந்து வச்சிருக்காங்க. பெண்கள் ஒர்க்கிங் விமனுக்காக வந்து ரொம்ப மலிவான ரேட்ல வந்து திறந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்றாங்க இல்லையா?
இது மாதிரி பண்ணாங்கன்னா வரவேற்கத்தக்க விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாங்கன்னா, ஆக்கப்பூர்வமாக பண்ணாங்கன்னா, ஒரு நாள் விளம்பரத்தோடு அந்த விஷயத்தை நிப்பாட்டாமல் உண்மையிலே பண்ணாங்கன்னா பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த அம்மா உணவகங்கள் மூடிட்டாங்க சென்னையில். சென்னையில் ஏற்கனவே வந்து இந்த உணவு ரேட்லாம் அதிகம். நீங்கள் இப்போ கர்நாடகாவில் இருந்தீங்கன்னா ஒரு முட்டை கொஞ்சம் களி, இது ஒரு அஞ்சு ரூபா, அது ஒரு பத்து ரூபா, பதினஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட முடியும். நான் சொல்கிறது ரோட்டோர கடைகளில். நீங்கள் ரோட்டோர கடையில் கூட சென்னையில் பதினஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட முடியாது. உணவுன்றது அடிப்படையான ஒரு விஷயம். அதுக்கு வந்து இந்த அம்மா உணவகங்கள்லாம் பல பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே நான் பார்த்த எந்த இடத்துலையுமே அம்மா உணவகம் இல்லை. இவங்க மூடலைன்னு சொன்னாங்க, மூடிட்டாங்க. பால் விலை பெரிய அளவில் ஏறி போயிருக்கு. பால் விலையை ஏற்றுறதுக்கு ஜென்யூனாக நீங்கள் காரணம் சொல்ல மாட்டீங்க. விலையை ஏற்றிட்டு குவான்டிட்டியை குறைக்கிறது, குவாலிட்டியை குறைக்கிறது. நாம் எங்கள் கவலை என்னன்னாங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் திருட்டுத்தனமாக இருக்குன்றதான் நாங்கள் சொல்கிற கவலை. நேரடியாக நீங்கள் மக்களை வந்து அணுக மாட்டீங்க. வெறுமனே விளம்பரம் மட்டுமே பண்ணி எவ்வளோ நாளைக்கு ஓட்ட முடியும்? எங்கே பார்த்தாலும் விளம்பரம் தான். பஸ்ஸெல்லாம் பஸ்ஸாக இருக்கா? மெட்ராஸில் எந்த பஸ்ஸாவது பஸ்ஸாக ஓடுதா?
தரம் இல்லாம இருக்குங்க.
விளம்பரமாக தான் ஓடிட்டு இருக்கு பஸ்ஸு.
இல்ல, ஒரு செக்டர் டவுன் ஆகும்போது அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்றதும் ஏதாவது ஒரு இம்ப்ரூவைசேஷன் பண்ணாலே உடனே நம்ம குத்தம் சொல்றோமே.
பாரு, அவங்க புரிஞ்சிட்டாங்க.
அதை
பஸ்ஸு பூரா விளம்பரமாக இருக்கா? முன்னாடிலாம் பஸ்ஸில் பின்னாடி ரவுண்டு ஒரு விளம்பரம் வரும், பார்த்துருக்கீங்களா?
ஒரு திருக்குறள் ஒண்ணு.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பூரா விளம்பரம் தான். பஸ் எங்கே இருக்குது, அது எங்கே பாரிஸுக்கு போதா தாம்பரத்துக்கு போதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ கண்டென்ட் அது இல்லை. எப்படி தமிழ்நாட்டில் பஸ்ஸு மெட்ராஸில் இருக்கிற கார்பரேஷன் பஸ் எல்லாம் விளம்பரத்தில் ஓடுதோ, அதே மாதிரி தான் ஸ்டாலின் அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் விளம்பரத்தில் தான் ஓடிட்டு இருக்குது.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி சார்.
Thank you.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.